ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ac thirulogachandhar இயக்கிய 20 தோல்வி படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் ac thirulogachandhar நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். இப்பொழுது இவர் இயக்கிய தோல்வி படங்களினுடைய பட்டியலை இப்பொழுது நாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். 1965இல் காக்கும் கரங்கள், 1967இல் தங்கை, 1969இல் திருடன், அன்பளிப்பு, 1970இல் எங்க மாமா, 1972இல் இதோ எந்தன் தெய்வம், அவள் தர்மமெங்கே, 1973இல் ராதா சொந்தம், 1975இல் டாக்டர் சிவா அன்பே ஆருயிரே, 1976இல் நீ இன்றி நான் இல்லை, 1977இல் பெண் ஜென்மம், 1978இல் வணக்கத்துக்குரிய காதலியே, 1980இல் காதல் கிளிகள், 1981இல் லாரி டிரைவர் ராஜா கண்ணு, 1982இல் வசந்தத்தில் ஓர் நாள், 1987இல் குடும்பம் ஒரு கோயில், 1987இல் அன்புள்ள அப்பா. இந்த 20 படங்களும் ac thirulogachandhar இயக்கிய தோல்வி படங்களாகும். இவற்றில் காக்கும் கரங்கள், தங்கை, திருடன், எங்க மாமா, அவள், டாக்டர் சிவா போன்ற படங்கள் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் ஓரளவு நன்றாகவே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.